மயிலாடுதுறையில் தருமபுர ஆதீனத்திற்குச் சொந்தமான அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மற்றும் மழலையர் பள்ளி மாணவர்கள் 700 பேருக்கு குடை வழங்கினார். மயிலாடுதுறை தருமபுர ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மற்றும் மழலையர் பள்ளி மாணவர்கள் 700 பேருக்கு மழைக்காலத்தை முன்னிட்டு குடைகளை வழங்கி தருமபுர ஆதீனகர்த்தார் அருளாசி கூறினார். தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இப்பள்ளியில் 700 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இம்மாணவர்களுக்கு மழைக்காலத்தையொட்டி குடை வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அண்மையில் நடைபெற்ற கலைத்திருவிழா போட்டிகளில் மாநில போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா ஆதீன திருமடத்தில் நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கலைத்திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் 24 பேருக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவர்கள் 700 பேருக்கும் குடைகளை வழங்கி அருளாசி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிபிரான் சுவாமிகள், பள்ளி செயலர் சவுந்தரராஜன், தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் அனைத்து மாணவர்களும் குடைகளை விரித்து ஆதீனகர்த்தாருக்கு நன்றி தெரிவித்தனர்.